Hi எல்லாருக்கும் வீடியோ அண்ட் ஆடியோ விசிபிளா இருக்கா? வீடியோவும் ஆடியோ ஆடியோவும் விசிபிளா இருக்கா? வீடியோ அண்ட் ஆடிபிள் விசிபிளா இருந்துச்சுன்னா தம்ஸ் அப் கொடுங்க. வீடியோ அண்ட் Reasoning டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன Reasoning டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது சொல்லிக்கிறேன். ப்ளே ஸ்டோரில் Boopathi Maths ஆப் இருக்குது, டவுன்லோட் பண்ணி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த நான் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நம்ம கோர்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். டெலிகிராம்லேயும் டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகே, இன்னைக்கு Reasoning அண்டர் கிராஜுவேட்டடோட கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம கொஷின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசிக் ஒரு இது பார்த்துக்கலாம். அதோட நம்பர்ஸ், அதோட ஆப்போசிட் லெட்டர்ஸ் எது எதுன்னு பார்த்துக்கலாம். எம்மோட ஆப்போ எம்மோட நம்பர் என்னது? எம்மோட நம்பர் வந்து என்னது? தேர்ட்டீன். ஓவோடது ஓவோட நம்பர் என்னது? ஃபிஃப்டீன். கியூவோட நம்பர் என்னது? செவன்டீன். ஆரோடது எயிட்டீன். கேவோட நம்பர் என்னது? Eleven. Next two twenty five. Seventeen square two eighty nine. Twenty six square six seventy six. Twenty three square Fourteen square one ninety six. Twenty four square என்னது? டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் என்னது? Five seventy six. Okay, நம்ம இன்னைக்கு இது பார்த்தது போதும். இப்போ நம்ம Reasoning கொஷின்ஸ்குள்ளே போகலாம். அண்டர் கிராஜுவேட்டோட Reasoning கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ்லயும் இருக்கு கொஷின்ஸு, இங்கிலீஷ்லயும் இருக்கு கொஷின்ஸு. ஓகேவா? வேணுன்றவங்க பார்த்துக்கலாம். Zahir started from the point A. Point ஏலேருந்து start பண்ணுறாங்களா? Drive seven kilometre towards the south. சவுத்தை பார்த்தா மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர்ஸு? Seven kilometres. ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேஜில் போட்டிருப்போம். இங்கே டயக்ராமுக்கு பிளேஸ் இல்லை, இங்கே போட்டுக்கலாம். என்ன எத்தனை கிலோமீட்டர் சவுத்துக்கு? செவன் கிலோமீட்டர்ஸ் தான். Next then he takes left. இங்கேருந்து சவுத்லேருந்து லெஃப்ட்னா எந்த சைடு வரும்? லெஃப்ட்னா இந்த சைடு வருமா? லெஃப்ட் எவ்வளோ கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க? டூ கிலோமீட்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து என்ன பண்ணுமா? டூ கிலோமீட்டர்ஸ்லேருந்து திருப்பியும் ஒரு ரைட் எடுக்கணுமா? ரைட்டுனா எந்த சைடு வரும்? இந்த சைடு வரும். ரைட் எத்தனை kilometres? Eight kilometres. Next then he takes left. இங்க இருந்து லெஃப்ட் எடுக்கணும்னா எந்த சைடு வரும்? இந்த சைடு வரும். இந்த லெஃப்ட் சைடுல எத்தனை கிலோமீட்டர்ஸ்? டூ கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க இருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து ஃபைனலா right six kilometres. One minute. ஆ ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு டயக்ராம் போட்டுக்கலாம். லெவன் கிலோமீட்டர்ஸ் விட்டுட்டேன். ஓகே, செவன் கிலோமீட்டர்ஸ் சவுத்து, சவுத்தை பார்த்தா மாதிரி சவுத்துல இருந்து டூ கிலோமீட்டர்ஸ் ரைட் சைடில் திரும்பணும். ரைட் சைட்னா இந்த சைடு தானே வரும். ரைட்ல எத்தனை கிலோமீட்டர்ஸ்? Two kilometres. இங்க இருந்து என்ன பண்ணணும்? திருப்பி ரைட்டு. திருப்பி இந்த சைட்ல இருந்து ரைட்னா எந்த சைடு வரும்? இந்த சைடு தானே வரும். ரைட் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க? Seven kilometres. இது செவன் கிலோமீட்டர்ஸ் வந்துருமா? நெக்ஸ்ட் இங்க இருந்து என்ன பண்றாங்க? லெஃப்ட் டேர்ன் எடுக்கிறாங்க. லெஃப்ட் டேர்ன்னா எந்த சைடு வரும்?
லெஃப்ட்னா இந்த சைடு வருமா? எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்? Eleven kilometres. Next இங்க இருந்து என்ன பண்ணணுமா? திருப்பியும் ஒரு லெஃப்ட். லெஃப்ட்னா மேலே போகுமா? எத்தனை கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க? Eight kilometres. Next eight கிலோமீட்டர்ஸ்லேருந்து என்ன பண்றாங்க? Then he turn left. Left எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்? Two kilometres. இங்கிருந்து லெஃப்ட்னா இப்படி தானே வரும், டூ கிலோமீட்டர்ஸு. நெக்ஸ்ட் ஃபைனலாக ரைட்டு போகிறாங்க. இந்த சைட்ல இருந்து ரைட்டு பார்த்தா எது? ஸ்ட்ரெயிட்டு. ஓகேவா? இது எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்? Six kilometres. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ்னா என்னது? இதுக்கும் இதுக்கும் உள்ள ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ இது எவ்வளோ கிலோமீட்டர்? சிக்ஸ் பிளஸ் இது எவ்வளோ kilometre? Seven. Six plus seven எவ்வளோ? லெவன். லெவன் கிலோமீட்டர்ஸா? இப்போ இது இதுல இருந்து இந்த என்ன டைரக்ஷன்ல வருது? இந்த பாயிண்ட்ல இருந்து எண்டிங் பாயிண்ட்ல இருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எந்த டைரக்ஷன்ல இருக்கு? West direction. அப்போ eleven kilometres west. Eleven kilometres west. Okay, second sum பார்க்கலாமா? செகண்ட் சம் பார்க்கலாமா? Okay, seven peoples A B C D E F G are sitting in a straight row. ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல எத்தனை பேர் இருக்காங்க? ஏழு பேர் இருக்காங்க. One two three four five six seven, ஏழு பேர் இருக்காங்களா? ஓகே, அதை விட்டுடுங்க. நெக்ஸ்ட் எந்த டைரக்ஷன்னா நார்த் டைரக்ஷன். அப்ப நார்த் டைரக்ஷன்னா இது என்ன வரும்? லெஃப்ட், இது ரைட். ஓகேவா? Next three peoples are sitting between F and E. ஈக்கும் எஃப்க்கும் நடுவுல எத்தனை பேர் இருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல மூணு பேர் இருக்காங்க. ஒன்னு இ இங்க வரலாம், இல்ல இப்படி வரலாம். ஓகேவா? Second, only two people sit to the left of F. எஃப்க்கு அப்புறமேட்டு எத்தனை பேர் தான் இருக்கிறாங்களா? ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அப்போ எஃப் இங்க போட்டாதான் எஃப்க்கு அப்புறம் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க லெஃப்ட்ல. ஓகேவா? அப்போ இ இங்க வந்துருமா? இ இங்க வந்துருமா? இந்த பாயிண்ட் ஓகேவா? Next D is not an immediate neighbour of E. ஈயோட immediate neighbour யார் கிடையாதான்? டி கிடையாது. இ பக்கத்துல டி வராது. Next D is sit second to the A right. ஏவோட ரைட்ல தான் என்ன வருமா? செகண்ட் ரைட்ல டி வருமா? ஓகேவா? இந்த பாயிண்ட் அப்படியே வச்சுப்போம். நெக்ஸ்ட் ஏவோட ரைட்ல தான் யார் வரணுமா? டி வரணுமா செகண்ட் ரைட்ல. ஓகேவா? Next G is sitting the immediate right the immediate right of B. பியோட இமிடியட் ரைட்ல யார் இருக்காங்க? ஜி இருக்காங்க. ஓகேவா? இமிடியட் ரைட்ல யார் இருக்காங்க? ஜி இருக்காங்க. அப்போ இங்க போட்டா இங்க வந்து டியோட வேல்யூ இங்க போட முடியாது. அப்போ ஏ இங்க டி, ஏக்கும் டிக்கும் நடுவுல ஒருத்தர் இருக்காங்களா? நெக்ஸ்ட் ஜியோட இமிடியட் ஜியோட இமிடியட் ரைட்ல யார் இருக்கா? B. G sits to the immediate right. B யோட இமிடியட் ரைட்ல யார் இருக்கா? ஜி. அப்போ ஏ பி, அப்போ இங்க என்ன வரும்? C D E F G H E வரைக்கும், ஜி வரைக்கும் வந்துருச்சா? இப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? Who sit at the extreme left extreme left end of the row? லெஃப்டோட எண்ட்ல யார் இருக்கா? சி இருக்காங்களா? அப்போ option B is a correct answer. Option B is a correct answer. Next next question போலாமா? தமிழ்லயும் கொஸ்டின்ஸ் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, அதோட இது அதோட இதுதான் என்னது ரிலேட்டட் ஆனது தான் செகண்ட் ஒன். ஓகேவா? இப்போ ஆர்க்கு அப்புறம் என்னது? R E G. Next S D H. ஆர்க்கு அப்புறம் எஸ் வருதா? டிக்கு முன்னாடி, இக்கு முன்னாடி தான் டி வரும். அப்போ ஜிக்கு அப்புறம் ஹெச் வந்திருக்கு. அப்போ நம்மளுக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? யூக்கு அப்புறம் என்னது? We. Next எஃப்க்கு முன்னாடி என்னது? இ. சிக்கு அப்புறம் என்னது? டி. அப்போ option B is a correct answer. Next next one பார்க்கலாமா? ஒரு நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க, ஒரு சீரிஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது லாஸ்ட் ஒன் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சீரிஸ் எழுதிப்போம். Forty five, fifty five, next seventy two, ninety seven, one thirty one. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்? இதுக்கும் இதுக்கும் உள்ள ரிலேஷன்ஸ் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். டிஃப்ரென்ஸ் பார்த்தா என்ன வருது? டிஃப்ரென்ஸ் பார்த்தா டென் வருது. செவன்டி டூக்கும் ஃபிஃப்டி ஃபைவ்க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன வருது?
செவன்டீன் வருது. செவன் செவன்டி டூக்கும் நைன்டி செவனுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பாருங்க, தேர்ட்டி ஃபோர். அப்போ இங்கே நம்மளுக்கு வந்து ஒரு க்ளூ கிடைக்கல. நெக்ஸ்ட் இதையும் நம்ம டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். இது டிஃப்ரென்ஸ் பார்த்தா என்னன்னு வருது? செவன். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க, எயிட். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க, நைன். அப்போ என்ன தெரியுது? இங்க ஒரு நம்பர் வரும், அந்த நம்பருக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன வரணும்? டென் வரணுமா? அப்போ தேர்ட்டி ஃபோர் கூட டென் ஆட் பண்ணா என்ன வரும்? Forty four. அப்போ இந்த இடத்துல ஃபார்ட்டி ஃபோர் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணா நம்மளுக்கு இந்த கொஸ்டின் மார்க் கிடைச்சிருமா? ஒன் தேர்ட்டி ஒன் கூட ஃபார்ட்டி ஃபோர் ஆட் பண்ணா என்னது? Five seven one. அப்போ இங்க என்ன வரும்? ஒன் செவன்டி ஃபைவ்னு வரும். அப்போ option C is a correct answer. Next next question பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? Thirty three, eighty, one nought eight, அதுக்கப்புறம் தெரியல, one one eighty three, two thirty, two fifty eight. Okay, ஒரு சீரீஸ் கொடுத்துட்டாங்க. இங்க கொஸ்டின் டுவெண்ட்டி எயிட் வருது. இப்போ இந்த கொஸ்டின் மார்க்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியல. நெக்ஸ்ட் கொஸ்டின் மார்க்ல இருந்து இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியல, விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒன் எயிட்டி த்ரீக்கும் டூ தேர்ட்டிக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தா என்ன வருது? டிஃப்ரென்ஸ் என்ன வருது? Forty seven. இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன வருது? Twenty eight. அப்போ என்னன்னா forty seven twenty eight forty seven twenty eight அது மாதிரி டிஃப்ரென்ஸ் வருது. அப்போ இங்க என்ன வரும்? ஃபார்ட்டி செவன், இங்க டுவெண்ட்டி எயிட். அப்போ ஒன் not eight கூட ஒன் not eight கூட ஃபார்ட்டி செவன் ஆட் பண்ணா நம்மளுக்கு இந்த கொஷின் மார்க்கோட ஆன்சர் கிடைச்சிரும். ஆட் பண்ணா என்ன வருது? Five five one one fifty five. Option B is a correct answer. Next questions. Next question என்ன கொடுத்துருக்காங்க? Letters are coded as numbers symbols. ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, அது வந்து ஒரு சிம்பிள்ஸ் மாதிரி ஒரு சிம்பிளோ நம்பரோ வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கொயரோட இது எழுதிக்கலாம். S Q U A U. ஓகேவா? இதுதானே வவல்ஸ். வவல்ஸ் ஒன்னுக்கு மேல இருக்கான்னு பார்ப்போம். யூ இருக்கு, ஏ இருக்கு, இ இருக்கு. அப்போ வவல்ஸ் வர இடத்துல என்ன பண்ணணுமா? ஃபோர் போடணுமா? வவல்ஸ் வர இடத்துல என்ன பண்ணணும்? ஃபோர் போடணும். அப்போ option A is the correct answer. புரியுதா?
ஓகே, நெக்ஸ்ட் சம் போலாமா? கொஷின்ஸ் தமிழும் இருக்கு, பார்த்துக்கோங்க. Next one four plus sixty eight minus thirty three. ஓகேவா? இப்போ one one four plus sixty eight என்னது? எப்படி இருக்கு? டிஃப்ரெண்டா இருக்கு. அப்போ பாலக்க பின்னு எடுத்துக்கலாம். Six persons A B C D E and F. C is the sister of F. F ஓட சிஸ்டர் யாரா? சின்னு சொல்லிருக்காங்க. B is the brother of E's husband. B வந்து பிரதர், யாரோட பிரதரு? ஈயோட ஹஸ்பண்டோட பிரதர் தான் யாரு? பி. ஓகேவா? Next D is the father of A. ஏவோட ஃபாதர் யாரு? D. And grandfather F. F ஓட கிராண்ட் ஃபாதர் யாரு? டி. இந்த சம்ம இங்க பின்னாடி ட்ரை பண்ணுவோம். சரி, ஓகே, இங்கே ட்ரை பண்றேன். என்ன சொல்லிக்காங்க? ஃபர்ஸ்ட் எஃப் ஓட சிஸ்டர் யாரா? சிஸ்டர்னா இப்படி பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்னா இப்படி ஒரு கோட் கொடுக்கலாம். சிஸ்டர் சிஸ்டர்னா ரவுண்டு. ஓகேவா? Next B is the brother. B வந்து பிரதர்னு தெரிஞ்சிருச்சு, இது தனி. B is a brother. யாரோட பிரதரு? ஈயோட ஹஸ்பண்ட். ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியல, கொஷின் மார்க். ஓகேவா? சாரி, ஒரு நிமிஷம். ஆ, ஈயோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா? ஈயோட ஹஸ்பண்ட். அப்போ இவங்க ஒய்ஃபா இருப்பாங்களா? இவங்க ஹஸ்பண்டா? ஹஸ்பண்டோட பிரதர் தான் யாரு? பி. ஓகேவா? ஹஸ்பண்டோட பிரதர் தான் யாரு? பி. நெக்ஸ்ட் ஏவோட ஃபாதர் வந்து யாரு? டி. அண்ட் கிராண்ட் ஃபாதர் யாரு? எஃப். அப்போ இது வரைக்கும் புரியலையா? நெக்ஸ்ட் என்ன பாருங்க, there are two fathers. There are two fathers. அப்போ ஏவோட ஃபாதர் யாரு? டி. மூணு ஃபாதர் இருக்காங்க, ரெண்டு ஃபாதர் இருக்காங்க. அப்போ ஒன்னு வந்து ஏ, இன்னொன்னு வந்து டி. அப்போ இவங்களோட பசங்க தான் யாரு? F and C. C வந்து சிஸ்டர். அப்போ எஃப் மட்டும் யாரும் தெரியாம இருக்கு. அப்போ மூணு பிரதர் சொல்லியிருக்காங்க, ஒன்னு ரெண்டு. அப்போ மூணாவது இது யாரு? ஒரே நிமிஷம்.
F யாரு? அப்போ சியோட பிரதர் தான் யாரு? எஃப். அப்போ கொஷின்ல என்ன கேட்டிருக்காங்க? Who is the mother? அப்போ மதர் யாரு? இ தானே இதுல மதரு. அப்போ option B is the correct answer. Option B is the correct answer. Next question பார்க்கலாமா? Next question, in a certain code language right, ரைட்ன்ற வேர்டுக்கு ஒரு கோட்டை ஒரு கோட் வேர்டு கொடுத்துருக்காங்க. R I G H T, rights. Nine eight six five three. Next கிளர்க்குக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? C L E R K. கிளர்க்குக்கு என்ன கோட் வேர்டு கொடுத்துருக்காங்க? Zero four two nine seven. Next இப்போ என்ன வேர்டுக்கு கோட் வேர்டு கேட்குறாங்க? Greet. G R E E T, greet. கிரீட்டுக்கோட code word என்னது? அப்போ ஜிக்கு நேரம் என்ன நம்பர் இருக்கு? சிக்ஸ். ஆருக்கு என்ன நம்பர் என்ன இருக்கு? நைன். நெக்ஸ்ட் இக்கு நேரம் என்ன நம்பர் இருக்கு? டூ. டூ. டிக்கு நேரம் என்ன நம்பர் இருக்கு? த்ரீ. அப்போ இதுல எது ஆப்ஷன் வரும்? C is the correct answer. Next next sum போலாமா? மேரிகேட்னா வந்து எத்தனாவது பொசிஷன்ல இருக்காங்க? லெஃப்ட்ல இருந்து எயிட்டீன்த் பொசிஷன்ல இருக்காங்க. How many peoples are between, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? இவங்களோட பொசிஷனையும் அவங்களோட பொசிஷனையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ண என்ன வேல்யூ வரும்? தேர்ட்டி ஒன் வருமா? இப்போ என்ன பண்ணணும்னா டோட்டல் வேல்யூ என்னது? எயிட்டி. எயிட்டில இருந்து தேர்ட்டி ஒன் போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? Forty nine. அப்போ option D is a correct answer. Next questions போலாமா? The position of how many letters? Okay, என்ன கொஸ்டின் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க. அந்த லெட்டர்ஸ் வந்து ஆல்பபெட்டிக் ஆர்டர் எது அன்சேஞ்ச் ஆகாம இருக்கும், எத்தனை நம்பர்ஸ் ரிமைன்ஸ் அப்படியே இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகே, எழுதுவோமா? K I N G D O M, kingdom. இந்த வேர்டு எத்தனை letters? Select the option that is related to the third number in the same way as a second number. It is related to first number அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் இதுவும் ஏதோ சம்திங் ரிலேட்டட். அப்போ இதுவும் இதுவும் ஏதோ something related. First square roots எடுத்து பார்ப்போமா? டுவெல் ஸ்கொயர் என்னது? டுவெல் ஸ்கொயர் என்னது?
One forty four. அதே மாதிரி இங்க பண்ணி பார்த்தா வருதான் பார்க்கலாமா? சிக்ஸ்டீன் ஸ்கொயர் என்னது? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? ஓகே, லெஃப்ட்ல இருந்து ரைட்ல இருந்து ஒரு சீரிஸ் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அந்த சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? From how many such letters are there immediately preceded? Precededனா என்னன்னா before. Precededனா என்னது? Before. ஒரு லெட்டரா, அந்த லெட்டருக்கு முன்னாடி என்னவா இருக்கணுமா? ஒரு லெட்டரா இருக்கணுமா? ஓகேவா? Next immediately followed. ஃபாலோட்னா என்னது? ஆஃப்டர். என்னது? நம்பர். அப்போ ரெண்டு நம் லெட்டர் அதுக்கப்புறம் நம்பர் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? அது என்னென்ன வருதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு லெட்டர் அதுக்கப்புறம் சிம்பிள் வருது, வராது. அதுக்கப்புறம் ரெண்டு லெட்டர் ஒரு நம்பர் வருது, ஒன். அதுக்கப்புறம் ரெண்டு லெட்டர் ஒரு நம்பர் வருது, டூ. வேற எங்கேயாச்சும் வருதா? ரெண்டு லெட்டர் சிம்பிள் வருது, K L N L K L nine. அப்போ எத்தனை இது வருது? மூணு வருது. Option C is the correct answer. Next questions பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? இதுதான் லாஸ்ட் கொஸ்டின்ஸ். இதோட இன்னையோட செஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. சரி, okay. Mukesh started walking towards east. East சைடில் முகேஷ் வாக் பண்றான். ஓகேவா? எத்தனை கிலோமீட்டர்ஸ்? ஃபிஃப்டீன். நம்மளுக்கு இதுக்கு வந்து இது தேவையில்ல, ஏன்னா வந்து ஆப்ஷன்ஸ்லேயே வெறும் டைரக்ஷன்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ டைரக்ஷன்ஸ் மட்டும் நம்ம வரைஞ்சா போதும். ஓகேவா? டைரக்ஷன்ஸ் மட்டும் வரைஞ்சா போதும். அப்புறம் ஈஸ்ட் ஈஸ்ட் சைடில் போறோம்னா ஈஸ்ட்ல இருந்து ரைட்னா எந்த சைடு வரும்? கீழே வரும். ரைட்னா எவ்வளோ கீழே வருமா? இப்போ செகண்ட் என்ன, ரைட் டர்ன் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட் லெஃப்ட், இங்க இருந்து லெஃப்ட், சவுத்ல இருந்து லெஃப்ட்னா எந்த சைடு வரும்? இந்த சைடு பார்த்தாம இருந்துட்டு லெஃப்ட்னா இந்த சைடு வருமா? Next turn and goes twenty five meter and reach the point B அப்படின்றாங்க. At the point B he takes right. இந்த பாயிண்ட் பி ஃபர்ஸ்ட் என்னது? ரைட். இங்க இருந்து ரைட் டர்ன் பண்ணணுமா? இங்க இருந்து ரைட் டர்ன்னா என்னது?
இங்கேருந்து ரைட் என்ன என்ன வரும்? கீழே தான் வரும். ஓகேவா? And goes thirty meter and reach the point C. Which direction Mukesh facing now? எந்த டைரக்ஷன்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான்? இது என்ன direction? North, south, east, west. எந்த டைரக்ஷன்ல ஃபேஸ் பண்ணிருக்கான்? South direction. Option D is the correct answer. Option D is the correct answer. Okay, இன்னியோட session முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்ப்போம். இதே சப்போர்ட்ஸ் உங்ககிட்ட இருந்து எனக்கு வேணும். Thank you.